சொல்லுப்பா. இப்போ என்ன கமிஷனர் எதிர்பார்க்குறாரா?
ஆ ஆமாங்கண்ணா, கையெழுத்து போயிருச்சுண்ணா உள்ளே.
ஆ சரி.
அதுக்கு அதுக்கு தான் அவர் கொஞ்சம் எதிர்பார்க்குறாரு. அதுக்கு தான் உங்களை
எவ்வளோ எவ்வளோ எதிர்பார்க்குறாரு?
நீங்கள் பார்த்து நீங்கள் கொடுங்க, நான் பேசிக்கிறேன் அதுக்கு மேலே.
இல்லை, நீ சொன்னீன்னா நான் என்னன்னு தெரிஞ்சுக்குவேன்ப்பா.
இல்லைங்கண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நீங்கள் பார்த்து கொடுங்கண்ணா, அவ்வளோதாண்ணா.
ம் ம். ஏதோ சொல்லுப்பா, நீ சொன்னால் தானே நான் அதுக்கு தகுந்த அப்படி ரெடி பண்ணுவேன்.
நீங்கள் எவ்வளோனாலும் சொல்லுங்கள், நீங்கள் அதிகமெல்லாம் வேணாம், கம்மியாக கொடுங்க, ஒன்றும்.
ஒரு நூறுரூவா கொடுத்தா போதுமா?
ஆ ஏங்கண்ணா?
<laughs> சொல்லு.
ஆ நீங்களே சொல்லுங்கண்ணா.
சரி சரி. நீங்கள் எங்கள் வார்டுக்கு பில் கலெக்டரா?
ஆ ஆமாங்கண்ணா.
ரகுபதி. ஆ புதுசாக போட்டவர், பழைய ஆள்.
ஆ ஆ இதான் பழைய ஆள் தாங்கண்ணா. இப்போ வார்டு வந்து அவர் வந்து சஸ்பெண்ட் இருக்கிறதுனால நான் வந்து எனக்கு போட்டாங்கண்ணா.
ஆ சரி சரி சரிப்பா. சரிப்பா, கையெழுத்து ஆகட்டும், நான் என்னன்னு பேசுகிறேன்ப்பா. ம் சரி சொல்லுப்பா.
ம் சரிங்கண்ணா.
இப்போ என்ன கமிஷனர் எதிர்பார்க்குறாரா?
ஆ ஆமாங்கண்ணா, கையெழுத்து போயிருச்சுண்ணா உள்ளே.
ஆ சரி.
அதுக்கு அதுக்கு தான் அவர் கொஞ்சம் எதிர்பார்க்குறாரு. அதுக்கு தான் உங்களை
எவ்வளோ எவ்வளோ எதிர்பார்க்குறாரு?
நீங்கள் பார்த்து நீங்கள் கொடுங்க, நான் பேசிக்கிறேன் அதுக்கு மேலே.
இல்லை, நீ சொன்னீன்னா நான் என்னன்னு தெரிஞ்சுக்குவேன்ப்பா.
இல்லைங்கண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நீங்கள் பார்த்து கொடுங்கண்ணா, அவ்வளோதாண்ணா.
ம் ஏதோ சொல்லுப்பா, நீ சொன்னால் தானே நான் அதுக்கு தகுந்த அப்படி ரெடி பண்ணுவேன்.
நீங்கள் எவ்வளோனாலும் சொல்லுங்கள், நீங்கள் அதிகமெல்லாம் வேணாம், கம்மியாக கொடுங்க, ஒன்றும்.
ஒரு நூறுரூவா கொடுத்தா போதுமா?
ஆ ஏங்கண்ணா?
<laughs> சொல்லு.
ஆ நீங்களே சொல்லுங்கண்ணா.
சரி சரி. நீங்கள் எங்கள் வார்டுக்கு பில் கலெக்டரா?
ஆ ஆமாங்கண்ணா.
ரகுபதி. ஆ புதுசாக போட்டவர், பழைய ஆள்.
ஆ ஆ இதான் பழைய ஆள் தாங்கண்ணா. இப்போ வார்டு வந்து அவர் வந்து சஸ்பெண்ட் இருக்கிறதுனால நான் வந்து எனக்கு போட்டாங்கண்ணா.
ஆ சரி சரி சரிப்பா. சரிப்பா, கையெழுத்து ஆகட்டும், நான் என்னன்னு பேசுகிறேன்ப்பா. ம் சரி சொல்லுப்பா.
ம் சரிங்கண்ணா.
இப்போ என்ன கமிஷனர் எதிர்பார்க்குறாரா?
ஆ ஆமாங்கண்ணா, கையெழுத்து போயிருச்சுண்ணா உள்ளே.
ஆ சரி.
அதுக்கு அதுக்கு தான் அவர் கொஞ்சம் எதிர்பார்க்குறாரு. அதுக்கு தான் உங்களை
எவ்வளோ எவ்வளோ எதிர்பார்க்குறாரு?
நீங்கள் பார்த்து நீங்கள் கொடுங்க, நான் பேசிக்கிறேன் அதுக்கு மேலே.
இல்லை, நீ சொன்னீன்னா நான் என்னன்னு தெரிஞ்சுக்குவேன்ப்பா.
இல்லைங்கண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நீங்கள் பார்த்து கொடுங்கண்ணா, அவ்வளோதாண்ணா.
ம் ஏதோ சொல்லுப்பா, நீ சொன்னால் தானே நான் அதுக்கு தகுந்த அப்படி ரெடி பண்ணுவேன்.
நீங்கள் எவ்வளோனாலும் சொல்லுங்கள், நீங்கள் அதிகமெல்லாம் வேணாம், கம்மியாக கொடுங்க, ஒன்றும்.
ஒரு நூறுரூவா கொடுத்தா போதுமா?
ஆ ஏங்கண்ணா?
<laughs> சொல்லு.
ஆ நீங்களே சொல்லுங்கண்ணா.
சரி சரி. நீங்கள் எங்கள் வார்டுக்கு பில் கலெக்டரா?
ஆ ஆமாங்கண்ணா.
ரகுபதி. ஆ புதுசாக போட்டவர், பழைய ஆள்.
ஆ ஆ இதான் பழைய ஆள் தாங்கண்ணா. இப்போ வார்டு வந்து அவர் வந்து சஸ்பெண்ட் இருக்கிறதுனால நான் வந்து எனக்கு போட்டாங்கண்ணா.
ஆ சரி சரி சரிப்பா. சரிப்பா, கையெழுத்து ஆகட்டும், நான் என்னன்னு பேசுகிறேன்ப்பா. ம் சரி.
ம் சரிங்கண்ணா.